ஒரு நாள் ஒரு சிறிய பறவை மழையால் முழு காட்டே தீப்பிடித்திருக்க, அங்கு உள்ள மிருகங்கள் எல்லாம் பயந்து ஓடிக்கொண்டிருந்தன. ஆனா ஒரு பறவை மட்டும் அருகில் இருக்கும் ஏரிக்கு பறந்து சென்று அங்கிருந்து ஒரு துளி தண்ணீர் எடுத்து வந்து தீயில விழ வச்சது. அதை பார்த்த யானை கேலியா கேட்டது, "ஏய், உன் ஒரு துளி தண்ணியால இந்த பெரிய தீ அணையுமா?" பறவை சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, "தண்ணி குறைஞ்சாலும் நான் என்னால் முடிந்ததை செய்கிறேன். அதுதான் என் கடமை." சில நேரம் கழிச்சு மழை கனத்தது. காடு காப்பாற்றப்பட்டது. அப்போ எல்லாருக்கும் புரிந்தது, அந்த பறவையின் நம்பிக்கை தான் அந்த மழைக்கான முதல் விதை. உன் முயற்சி சிறிது இருந்தாலும் அதை செய்ய துணிச்சல் இருந்தால் இந்த உலகத்தையே வென்றிடலாம். தினமும் என் என்னுடன் பயணிப்பதற்கு voiceofrathna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.